Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெங்காய வடை. எங்கள் ஊரில் நாங்கள் இதை வந்து உள்ளி வடைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 3 பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கையால் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கையால் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம வெளியே வரும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ இந்த அளவு வந்துச்சு. இதுக்கு கூட நம்ம இனி 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கறிவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். மிளகாவும் ஆட் பண்ணலாம், நான் மிளகா ஆட் பண்ணலை, அதனால் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம நல்லா இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுலேயே தண்ணி இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம விரவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி விரவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த பதத்துக்கு நம்ம கரெக்டாக விரவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதும் இந்த மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாம். இந்த வடை வந்து ரொம்ப ஈஸியாக செய்து முடிக்கலாம். ஒரு 1 மினிட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் அடிப்பாங்க வந்து நல்லா வந்து வந்திருக்கும். ரெண்டு பக்கமாக இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா சிவந்து வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். தீ குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளாடி நல்லா வெந்து வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு நம்ம இதை இப்போ எடுக்கலாம். இது பொரித்து வைக்க வைக்க உடனே காலியாகிட்டே இருக்கும். அவ்வளோ கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை வந்து கையால் உடச்சி விடும்போது இவ்வளவு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், உள்ளாடி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.